அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகூ வாரந்தோறும் வாட்ஸ்அப் வாயிலாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில்களை நாம் அறிந்து வருகிறோம் அதைத் தொடர்ந்து இந்த வார கேள்வியினுடைய முதல் கேள்வியாக சவுதி அரேபியாவிலிருந்து உசைன் என்ற சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார் குவைத்திலிருந்து உம்ரா செய்ய வரும் என் சகோதரர் ஜித்தாவில் என் இடத்தில் ஒரு நாள் தங்கிவிட்டு மறுநாள் மக்கா சென்று உம்ரா செய்ய முடிவு செய்துள்ளார் சகோதரர் எந்த இடத்திலிருந்து இஹ்ராம் ஆடை அணிந்து கொள்ள வேண்டும் குவைத்திலிருந்து வரும்போது சவுதியின் எல்லையில் அணிய வேண்டுமா அல்லது ஜித்தாவில் இருந்து புறப்படும் பொழுது அந்த எல்லையிலிருந்து இஹ்ராம் அணிய வேண்டுமா அல்லது மக்கா எல்லையில் உள்ள ஐஷா பள்ளியில் இஹ்ராம் அணிய வேண்டுமா என்று அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் உம்ரா என்று சொல்லப்படக்கூடிய உபரியான வணக்கத்திற்கும் ஹஜ் என்று சொல்லப்படக்கூடிய கடமையான வணக்கத்திற்கும் எந்த நாடுகளிலிருந்து மக்கள் அந்த வணக்கத்தை புரிய வந்தாலும் அவர்களுக்கு இஹ்ராம் எல்லை என்று சொல்லப்படக்கூடிய எல்லைய தீர்மானம் செஞ்சிருக்கிறாங்க எந்த நாடுகளில் இருந்து வந்தாலும் அவர்கள் இந்த குறிப்பிட்ட எல்லைக்கு உள்ளத்தான் வர முடியும் அப்படி அவர்கள் அந்த எல்லையை அடையும் பொழுது இஹ்ராம் அணிந்து கொள்ள வேண்டும் இஹ்ராம் அணியக்கூடியவர் என்னென்ன ஒழுங்குமுறைகளை எல்லாம் பேண வேண்டுமோ அந்த ஒழுங்குமுறைகளை பேணி அதற்கான வாய் வாய்மொழிந்து அதற்கு பிறகு தல்வியா சொல்ல வேண்டும் இதுதான் அந்த எல்லையை அடைந்த செய்யக்கூடிய காரியங்கள் இப்ப எல்லையை அடையக்கூடியவர் குவைத்துல இருந்து என்னுடைய சகோதரர் வர்றாரு அப்படி கோயத்துல இருந்து வரும் பொழுது அந்த எல்லையை அடைந்த உடனே அங்க இஹ்ராமை மாற்றிக்கொள்வதா அல்லது என்னை பார்க்கறதுக்கு ஜித்தாவுக்கு வர்றாரு ஜித்தாவில் இருந்து தான் நாங்கள் உம்ராவுக்கு போக போறோம் உம்ராவுக்கு ஜித்தாவில் இருந்து போகும் பொழுது ஜித்தா அப்படிங்கிற அந்த பகுதியில் இஹ்ராமை அணிந்து கொள்வதா எதை நாங்கள் எல்லையாக தீர்மானித்துக் கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க இந்த எல்லா கேள்விகளுக்குமே ஒரே ஒரு நபிமொழி நமக்கு ஆதாரமாக அமைந்திருக்கிறது அது புகாரியில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்காவது செய்தியாக இடம்பெறுகிறது இவனு அப்பாஸ் ரஜி அவர்கள் அறிவிக்கிறார்கள் இன்ன நபி சலாஹூ அலைகோ செல்லம் நபிகள் சா அலி வஸ்லாம் அவர்கள் ஒக்கத்தல் அகலின் மதீனா மதீனா வாசிகளுக்கு தல் ஹுலைஃபா துல் ஹுலைஃபா அப்படிங்கிற அந்த பகுதியை எல்லையாக தீர்மானிக்கிறாங்க ஒலி அகலி ஷாம் ஷாம் வாசிகளுக்கு அல் ஜுஹ்ஃபா ஷாம் உடைய எல்லை வழியாக வரக்கூடியவர்களுக்கு ஜுஹ்பா அப்படிங்கிற அந்த பகுதியை எல்லையாக தீர்மானிக்கிறாங்க ஒலி அகலின் நஜத் நஜத் வாசிகளுக்கு அவர்களுக்கு என்ன பகுதினா கர்னல் மனாசில் கர்னூல் மனாசிலே அல்லாவுடைய தூதர் எல்லையாக தீர்மானிக்கிறாங்க ஒலி அகலில் யமன் யமனுடைய எல்லையை கடந்து வரக்கூடியவர்களுக்கு இளம்லம் இளம்லம் என்ற பகுதி இருந்து இந்தியாவில் இருந்து நம்ம சவுதி அரேபியாவுக்கு போய் மக்காவோ நம்ம உம்ராவோ அஜ் செய்ய போனாலும் எலம்லம் அப்படிங்கிற அந்த தான் போவாங்க அந்த எல்லையை வந்த உடனே நம்ம என்ன செய்யணும் இஹராம் அணிந்து கொள்ள வேண்டும் ஒலி அகலில் எமன் வாசிகளுக்கு இளம்லம் அப்படிங்கிற அந்த பகுதி நபிகள் நாயம் சரல்லா அலையம் அவர்கள் எல்லைக்குரிய பகுதியாக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்ப இந்த நாலு பகுதி இருக்குதா இல்லையா உலகத்துல இருக்கக்கூடிய எந்த நாடுகள்ல இருந்து வந்தாலும் இந்த நாலு தான் வருவாங்க இந்த நாலு தான் வருவாங்க அப்படி இந்த எந்த எல்லைக்குள்ள வர்றாங்களோ அந்த எல்லையின் பொழுது இவர்கள் இஹராம் அணிந்து கொள்ள வேண்டும் இப்ப கேள்வி என்னன்னா குவைத்துல இருந்து உம்ராவுக்காக வரக்கூடியவர் என்ன செய்ய வேண்டும் அவரு அந்த எல்லையில் இஹராம் அணிந்து கொள்ள வேண்டுமா அல்லது ஜித்தாவில என்ன பார்க்க வராரு ஜித்தாவில் இருந்து இஹ்ராம் அணிந்து செல்வதா அந்த வணக்கத்தை புரிவதா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்கிறாங்கல்ல இதற்கு இந்த அதிசினுடைய தொடர்ச்சியில் பதில் இருக்கிறது ஹுன்னல ஹுன்னன் யாரெல்லாம் இந்த பகுதியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் இந்த எல்லைகள் தான் ஒரே மண் அத்தா அலை ஹின்னம் என்று தைரியஹின்னம் இதுவல்லாத வேறு எந்த நாடுகளில் இருந்து அவர்கள் வந்தாலும் அவர்களுக்கும் இந்த எல்லைகள் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு அல்லாவுடைய துறை சொல்றாங்க ஒ மன்க்கான தூணதாளிக்கை அந்த எல்லைகளுக்கு உட்பட்டு யார் இருக்கிறாங்களோ அதாவது ரசூலுல்ல அந்த எல்லையை பிரிக்கிறாங்கல்ல அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியில் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் நாடக்கூடிய விதத்தில் என்ன செய்யலாம் அந்த இடத்துல இருந்தே எந்த எல்லை பகுதியை ரசுல்லா நிர்ணயிச்சிருக்கிறாங்களோ அந்த எல்லை பகுதிகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடியவர்கள் இருந்த இடத்துல இருந்து என்ன செய்யலாம் இஹ்ராம் அணிந்து கொள்ளலாம் இப்போ குவைத்துல இருந்து வரக்கூடிய ஆளு கர்னூல் மனாசில் அப்படிங்கிற அந்த எல்லையை தாண்டும் பொழுது என்ன செய்யலாம் இஹ்ராம் அணிந்து கொள்ளலாம் இஹ்ராம் அணிந்து கொண்டு மார்க்கம் என்னென்ன வரைமுறைகளை எல்லாம் சொல்லுகிறதோ வரம்புகளை சொல்லுகிறதோ அதை கடைபிடிக்கணும் அதுக்கு பிறகு வந்து நண்பரை பார்த்து ஜித்தாவில் இருந்து இரண்டு பேரும் சேர்ந்து உம்ராவுக்கு போறீங்க அப்படின்னா அதுவும் மார்க்கத்தில் அனுமதி அல்லது இஹராம் கட்டாம குவைத்துல இருந்து ஜித்தாவுக்கு வந்து ஜித்தாவில் இருந்து இஹ்ராம் அணிந்து கொண்டு நாங்கள் செல்கிறோம் என்றால் அதுவும் மார்க்கத்தில் அனுமதி ஜித்தா அப்படிங்கிறது அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதி அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியாக ஜித்தா இருப்பதனால ஜித்தாவில் இருக்கக் கூடியவர்கள் அங்கிருந்த என செய்யலாம் இகராமை அணிந்து கொண்டு நாம் வந்து உம்ராவுக்காகவோ அல்லது ஹஜ்ஜுக்காகவோ நம்முடைய வணக்க முறைகளை இகராமை அணிந்து அந்த எல்லைகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம் உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து கொள்ளலாம் அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா ஐஷா பள்ளியில் நாங்கள் வந்து இஹ்ராம் கட்டணுமா அதை எல்லையாக நாங்கள் தீர்மானிக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க ஐஷா பள்ளி என்பது தண்ணியும் அப்படிங்கிற அந்த பகுதியை தான் ஐசா பள்ளி அப்படிங்கிறாங்க ஐஷா ரத்தியல்லாவுக்கு மாத விளக்கு ஏற்பட்டு விடுகிறது அவங்க தவாஃப் செய்ய நாடுறாங்க மீண்டும் அல்லாஹையத்து அந்த தண்ணியும் அப்படிங்கிற பகுதிக்கு சென்று இஹ்ராம் கட்டிட்டு வர சொல்றாங்க இதனால ஐஷா பள்ளி நாங்க சொல்லப்படுகிறது அப்ப ஐஷா பள்ளியை நாங்க தேர்வு செய்யறதான்னு கேட்கிறாங்க ஐஷா பள்ளி என்பது யாருக்கு உரித்தான எல்லைகள் என்றால் ஹரமுடைய எல்லையில இருக்கிறாங்கல்ல ஹரமுடைய எல்லைக்கு உள்ள அதாவது ரசூல்லா மற்ற நாடுகளுக்கு எல்லை பிரிக்கிறாங்க அந்த எல்லைக்கு உள்ள இருப்பவர்கள் அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் ஜித்தா போன்ற நாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் அந்த பகுதியில தான் இருப்பாங்க அந்த எல்லைக்கு உட்பட்டு யார் இருக்கிறாங்களோ அவர்கள் உம்ரா செய்ய நாடுவதாக இருந்து அவங்க என்ன செய்யணும் ஐசா பள்ளி என்று சொல்லப்படக்கூடிய தன்னியம் அப்படிங்கிற அந்த பகுதியில் அவங்களுக்கு மட்டும்தான் இஹராம் கட்டுவதற்கு அனுமதி இருக்கே தவிர அதற்கு வெளியில உள்ள பகுதி மக்கள் அனைவருமே எந்த பகுதியில் அந்த எல்லைக்கு உட்பட்ட எந்த பகுதியில் இருக்கிறாங்களோ அந்த பகுதியில் இருந்தே அவர்கள் இஹ்ராம் அணிந்து கொள்ளலாம் அப்ப கோயத்துல இருந்து வரணும்னா கர்னூல் மனாசில் அப்படிங்கிற அந்த எல்லையிலையும் இஹராம் அணிந்து கொள்ளலாம் அல்லது அங்கே இஹ்ராம் அணியாமல் ஜித்தாவிற்கு வந்து தன்னுடைய நண்பரை சந்தித்து அங்கேயும் என்ன செய்யலாம் இஹ்ராம் அணிந்து உம்ராவுக்காக செல்லலாம் என்பதை இந்த கேள்விக்கான விடையாக நாம் சொல்லிக் கொள்கிறோம் அடுத்ததாக மேலக்காவிரில் இருந்து முகமது அப்படிங்கிற சகோதரர் கேட்குறாங்க இடைத்தரகர் வேலைகள் பார்க்க மார்க்கம் அனுமதிக்கிறதா இடைத்தரகர் அவர்களின் ஊதியங்களை எவ்வாறு நிர்ணயம் செய்வது அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க பொதுவாக வியாபாரம் செய்வதற்கு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அனுமதிக்கிறது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்கிறான் அ அஹல்லல்லாஹுல் பை அஹ்ரமர் ரிபா அல்லா வியாபாரத்தை அலாலாக்குகிறான் ஆகுமாக்குகிறான் வட்டியை ஹராமாக்குகிறான் அப்படிங்கிற தகவலை அல்லா பேசுறான் அப்ப வியாபாரம் என்பது மார்க்கத்தில் அனுமதியானது அப்ப அந்த வியாபாரங்களினுடைய பட்டியல்ல பகுதியில தான் புரோக்கர் வேலை செய்கிறது இடைத்தரகர் வேலை செய்கிறது இப்ப இந்த வேலைன்னா எப்படி இருக்கும் இதனுடைய பணிகள் என்ன அப்படின்னா இப்போ ஒவ்வொரு துறைக்குமே என்ன செஞ்சிருக்கிறாங்க புரோக்கர்கள் இருக்கிறாங்க இப்போ வீடுக்குன்னா அதுக்கு ஒரு தனி புரோக்கரு லேண்டுக்குன்னா அதுக்கு ஒரு தனி புரோக்கரு இப்படி எல்லா துறைகள் திருமணத்துக்குன்னா அதுக்கு ஒரு தனி புரோக்கரு இப்படி எல்லா துறைகளுக்கும் புரோக்கர் இருக்கிறாங்க இவங்க என்ன செய்வாங்கன்னா இப்போ வந்து நான் என்ன செய்யறேன் இப்போ வெளியூருக்கு வீடு காலி பண்ணி போகிறேன் வெளியூருக்கு வீடு காலி பண்ணி போகும்பொழுது அந்த ஊரினுடைய உடைய சுற்றுச்சூழல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது அங்கே இருக்கக்கூடிய வீடுகளினுடைய வாடகைகள் அட்வான்ஸுகள் அங்கே இருக்கக்கூடிய வசதிகள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவைகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது இப்ப நான் என்ன செய்வேன்னா ஒரு புரோக்கரை அணுகி எனக்காக ஒரு வீட்டை புடிச்சு கொடுங்க இப்படி வந்து நீங்க வீட்டை புடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தொகையை வந்து நான் கொடுக்குறேன் என்று ஒரு புரோக்கரை ஏற்படுத்திக் கொள்வது இதுதான் புரோக்கருடைய பணிகள் ஒரு லேண்ட் வாங்கணும் அல்லது ஒரு லேண்டை விற்கணும் அப்படின்னா இந்த எல்லா துறைக்குமே இடைத்தரகராக இடையில் நின்று இடைத்தரகராக தரகு வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க இந்த வேலையை மார்க்க அனுமதிக்கிறது ஏன் அப்படின்னா தகவல் தெரியாத ஒருத்தவருக்கு நம்ம தகவலை எல்லாம் சேகரித்து அவர்களுக்கு வந்து ஒரு கவுன்சில் கொடுக்குறோம்ல இதில் இவ்வளவு நிறைகள் இருக்குது இவ்வளவு குறைகள் இருக்குது இங்கே இவ்வளோ வாடகை சொல்கிறாங்க அட்வான்ஸ் சொல்கிறாங்க இந்த அத்தியாவசிய பொருட்கள்லாம் இங்கே கிடைக்கும் இங்கே மருத்துவமனைகள் இருக்குது பள்ளிக்கூடங்கள் இருக்குது இது மாதிரியான வசதிகள் எல்லாம் இந்த பகுதியில் இருக்குது அதனால் நீங்கள் இந்த இடத்துல வந்து வீட்டுக்கு வந்து குடியிருந்துக்கங்க இந்த மாதிரியான லேண்டு இருக்குது இந்த லேண்டில் இவ்வளவு வசதிகள் இருக்கு பக்கத்துலேயே மருத்துவமனைகள் இருக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கு அதே போல் வந்து தண்ணீர் வரக்கூடிய வாய்ப்புகளும் குடி தண்ணீர் வரக்கூடிய வாய்ப்புகளும் போர் தண்ணி வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு இந்த மாதிரி தகவலை எல்லாம் சேகரித்து நம்ம என்ன செய்கிறோம் நம்மை நாடி வருபவர்களுக்கு அது விற்கிறவங்களா இருந்தாலும் சரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி அதை வந்து அந்த தகவல்களை கொடுக்குறோம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்போ இதுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்ளலாம் இதுவும் ஒரு வியாபாரம் தான் இந்த ஆனால் வியாபாரத்தை பொதுவா எந்த வியாபாரமாக இருந்தாலும் மோசடிகள் இருக்கக்கூடாது ஏமாற்றுதல் இருக்கக்கூடாது அதே போல் வட்டி போன்ற சமாச்சாரங்கள் இருக்கக்கூடாது அதே போன்று இந்த வியாபாரத்திலும் சில விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும் இந்த புரோக்கர் பணி என்றாலே இதுல வந்து அதிகமாக ஏமாற்று வேலைகள் தான் நடக்கிறது இந்த புரோக்கர் வேலை இடைத்தரகர் வேலைன்னு சொன்னாலே ஏமாற்று வேலைகள் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம் என்ன ஏமாற்று வேலைகள் நம்ம கிட்ட வாக்கு கொடுக்கிறத எப்படி வாக்கு கொடுப்பாங்க அப்படி அந்த இடத்த வந்து நிறைகளை மட்டுமே சொல்லுவாங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய குறைகள் எதையும் சொல்ல மாட்டாங்க அந்த இடத்துல என்னென்ன நிறைகள் இருக்கிறதோ அதை மட்டும் சொல்லி என்ன செய்வாங்க அதுவும் சில நேரங்களில் பொய்யாக சொல்றது இப்படி வந்து பொய்யாக சொல்லி கமிஷனை பெற்றுக்கொண்டு நம்ம அந்த இடத்துல ஒரு வீடை கட்டுறோம் அல்லது அந்த இடத்துக்கு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறோம் அல்லது இவர்களுடைய பேச்சை கேட்டு அந்த நகை கடைக்கு போகிறோம் அல்லது வேற ஏதாவது ஒரு துறையில் இந்த இடைத்தரகருடைய பேச்சை கேட்டு நம்ம ஆரம்பிச்சிருவோம் ஆனா இதுல அவர்களுடைய ஏமாற்று வேலையின் காரணமாக ஏமாற்றப்படக்கூடியவர்கள் யாரு அவரிடத்தில் வரக்கூடிய கஸ்டமர்ஸுகளாக இருப்பாங்க இப்படி எந்த வியாபாரமாக இருந்தாலும் அதில் வந்து மோசடிகள் இல்லாம ஏமாற்றுதல்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் ஏன்னா நபிகள் நாயகர் சுரல்லாலேஸ்லம் சொல்றாங்க லிவாவும் இந்த இஸ்திகை அவங்களுக்கு ஏமா யார் இந்த உலகத்துல மோசடி செய்கிறார்களோ ஏமாற்றுகிறார்களோ மறுமை நாளில் பிட்டத்தில் கொடி குத்தப்பட்டு எழுப்பப்படுவார்கள் அப்படிங்கிறாங்க அப்ப இந்த மோசமான தண்டனைகளுக்கு இந்த இலிச்செயலுக்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் அஞ்சு கொள்ள வேண்டும் அடுத்தபடி நம்ம என்ன கவனிக்கணும்னா இரு தரப்பிலிருந்தும் பொய் சொல்லி காசு பார்க்கிறத பார்க்கிறோம் இரு தரப்புகள் விற்கக்கூடியவர்கள் இருப்பாங்க வாங்கக்கூடியவர்கள் இருப்பாங்க இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு விசுவாசமாக இருந்து அவர்களுக்கு நிறை குறைகளை தெளிவுபடுத்தி ஒரு பொருளை வந்து விற்கிறோம் அல்லது அவர்களுக்கு ஒரு நல்ல தொழிலை ஏற்படுத்தி கொடுக்குறோம் நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறோம்னா அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது ஆனா என்ன இரு இருதரப்பிடத்துல இருந்தும் கமிஷன் வாங்குறாங்க எப்படி கமிஷன் வாங்குறாங்கன்னா விற்கக்கூடியவர் அவர் இடத்துல என்ன சொல்றது உங்களுக்கு வந்து இந்த பொருளை வந்து அதிகமான விலைக்கு வித்து கொடுக்குறேன் நீங்க இதுல இருந்து எனக்கு ஒரு கமிஷனை கொடுக்கணும் அவங்க கிட்ட கேட்கறது வாங்கக்கூடிய ஒரு இடத்துல என்ன செய்யறதுன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதுலையே ரொம்ப விலை மலிவாக இந்த பொருளை அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் எனக்கு இதுல ஒரு கமிஷனை கொடுங்க அப்படின்னு கேட்கறது இப்ப விற்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அந்த பொருளை அதிகமான விலைக்கு வாங்கி அதுல இருந்தும் கமிஷனை பெற்று வாங்கக்கூடிய ஒரு இடத்துல கம்மியான விலைக்கு விற்கிறேன்னு அதை கொடுத்து அதுல இருந்தும் கமிஷனை பெறுவது இது வந்து பட்டவர்த்தனமான மோசடி இது என்னது அழகாக தெரியக்கூடிய ஏமாற்றக்கூடிய பண்பு ஏமாற்றக்கூடிய வியாபாரம் இதையும் நாம் என்ன செய்ய வேண்டும் கவனிக்க வேண்டும் இது மாதிரி இருதரப்புல இருந்தும் கமிஷனை வாங்கி கொண்டு இருவரையும் ஏமாற்றக்கூடிய பொய் சொல்லக்கூடிய வியாபாரத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது அடுத்தபடியாக என்னன்னா கமிஷனுக்காக சந்தை நிலவரத்தில் இருக்கும் விலையை விட அதிக விலையும் விற்கக்கூடாது சந்தை நிலவரத்துல ஒரு விலைகள் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் தக்காளின்னா அதுக்கு இவ்வளவு ரேட்டு வெங்காயம்னா அதுக்கு இவ்வளவு ரேட்டு முட்டைன்னா அதுக்கு ஒரு முட்டைக்கு இவ்வளவு ரேட்டு சந்தை நிலவரத்துல ஒரு விலை இருக்கும்ல இந்த விலைகளை தெரியாத மக்களும் இருப்பாங்க அப்ப இவர்களிடத்தில் என்ன செய்யறது இடைத்தரகராக காச காசு விலையேற்றம் செய்யறது நான் வந்து உங்களுக்கு இந்த பொருளை இவனைக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கி கொடுக்கிறது ஆனால் உண்மையாலுமே அந்த சந்தையினுடைய நிலவரத்தில் இருக்கக்கூடிய பொருள்களினுடைய விலை விலைதான் இருக்கும் மலிவான பொருளாக இருக்கும் அதை வாங்கி கொடுக்கக்கூடிய இடைத்தரகர் என்ன செய்யறாருன்னா அதிகமான கமிஷனை வைத்து அந்த பொருளிலே விலையேற்றம் செய்யக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம் இதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது எந்த அளவுக்கு என்றால் அப்துல்லா உமர் அவங்க அறிவிக்கிறாங்க என்ன அறிவிக்கிறாங்க நாங்கள் வெளி ஊர்களில் இருந்து கிராமப்புறத்தில் இருந்து வரக்கூடிய அந்த வணிகர்கள் இருக்கிறாங்கல்ல அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து நாங்கள் உணவை வாங்கிக் கொள்வோம் அந்த பொருட்கள் சந்தை நிலவரத்திற்கு செல்லுகின்ற வரை அதை வாங்கி விருப்பதை அல்லாவுடைய தூரங்களுக்கு தடை விதித்தார்கள் அப்படிங்கிறத இது ஆறாவது செய்தியாக இடம்பெறுகிறது இப்ப இந்த செய்தியில இபுனோமர்லானவங்க என்ன சொல்றாங்கன்னா வெளியூர்ல இருந்து சில பொருட்களை எடுத்துட்டு வர்றாங்கல்ல வெளியூர்ல இருந்து பொருட்களை எடுத்து வரக்கூடியவர்கள் இடத்துல உள்ளூர் வாசிகளாக இருக்கக்கூடிய இந்த நகர்புறவாசிகள் என்ன செய்கிறாங்க இவங்க அந்த சந்தைக்கு வர்றதுக்கு முன்னாடியே வெளியூர் வாசிகளை சந்திச்சு அந்த பொருட்களை எல்லாத்தையும் வாங்கி சந்தையில விற்பனை செய்யறது இது ஏன்லா தடுக்கிறாங்கன்னா இடைத்தரகர்களாக இருக்கக்கூடிய இந்த உள்ளூர் வாசிகள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த பொருட்கள் எவ்வளவு டிமாண்டு அந்த சந்தையில இருக்குது சந்தையில இந்த பொருளுக்கு டிமாண்டா இருக்கும் அந்த பொருளை வெளியூர்ல இருந்து எடுத்துட்டு வருவாங்க ஆனா இந்த டிமாண்டு வந்து யாருக்கு தெரியாது வெளியூர்ல இருந்து கொண்டு வரவங்களுக்கு இந்த ஊர்ல இந்த பொருளுக்கு டிமாண்ட் இருக்குன்னு தெரியாது இதை தெரியாம என்ன செய்வாங்கன்னா அந்த நகரப்புறவாசிகள் அந்த பொருளை வந்து கம்மி விலைக்கு வாங்கி இடைத்தரகர்களாக அதை சந்தை விலையில் கடுமையான விலைக்கு விலையேற்றம் செய்து விற்பது இதையும் என்ன செய்கிறது இஸ்லாமிய மார்க்கம் விலையை அதிகப்படுத்தியோ அல்லது அந்த டிமாண்டை அந்த டிமாண்ட் வந்து விற்கக்கூடியவர்களுக்கு தெரியாத நிலையில் அதை கொண்டுட்டு போய் வாங்கி அதை விற்பனை செய்வதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது அதற்கடுத்தபடியாக பதுக்கல் முறை இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ விவசாயிகள் இருக்கிறாங்க விவசாயிகள் என்ன செய்கிறாங்க அவங்க வந்து அந்த பல தானியங்கள் தாவரங்கள் இதை எல்லாத்தையும் விளைவித்து கஷ்டப்பட்டு உழைச்சி இதை மக்கள் இடத்துல கொடுக்கறாங்க இந்த விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் இடைத்தரகர்களாக சில பேர் இருப்பாங்க அவர்கள் என்ன செய்யக்கூடாது பதுக்கி அந்த பொருளுக்கும் ஒரு டிமாண்டை ஏற்படுத்தி அதற்கு பிறகு அதை மக்கள் இடத்துல போய் விற்பனை செய்யக்கூடாது இப்ப உதாரணத்துக்கு இப்ப வெங்காயம் இருக்கு தக்காளி இருக்கு அரிசி இருக்கு இதை எல்லாத்தையும் விவசாயிகள் இடத்துல இருந்து இடைத்தரகர்கள் வாங்கி கொள்றது கொண்டு அது மக்கள் இடத்துல வந்து போக விடுறது கிடையாது மக்கள் இடத்துல மக்களுடைய கைக்கும் போவாது அப்ப இதுல என்ன செய்யறதுன்னா ஒரு டிமாண்டை ஏற்படுத்துறது வெங்காயத்தை எல்லாத்தையும் பதுக்கி தக்காளிய பதுக்கி அரிசிய பதுக்கி மக்களிடத்துல வந்து ஒரு வறுமையான நிலை ஒரு டிமாண்டை ஏற்படுத்தி வேற எந்த ஒரு எங்க இருந்துமே வெங்காயம் வரல தக்காளி வரலன்னா ஒரு டிமாண்ட் ஏற்படும்ல அப்படி டிமாண்டை ஏற்படுத்தி விலை ஏற்றத்தை செய்து என்ன செய்வது பதுக்கி டிமாண்டை ஏற்படுத்தி விற்பது இதையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தடுக்கிறது அப்ப இடைத்தரகர் பணி என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் இந்த மோசடிகள் வட்டி தொடர்பான அந்த சமாச்சாரங்கள் ஏமாற்றக்கூடிய தன்மைகள் இது அனைத்தும் கலக்கப்படாத வியாபாரமாக யார் இதை செய்கிறார்களோ அவருக்கு இந்த வியாபாரம் ஆகுமானதாக ஆகும் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்ததாக ஒரு சகோதரர் கேட்குறாரு பயணத் தொழுகையில் நாட்களை நிர்ணயிப்பது குறித்த கேள்வி எத்தனை நாட்கள் வரை சுருக்கி சேர்த்து தொழுது கொள்ளலாம் வெளியூரில் உள்ள ஒருவர் தொழில் நிமித்தம் காரணமாக தங்கும் காலம் வரைக்கும் ஜம்மு கசர் செய்து தொழுகையை தொழுது கொள்ளலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பயணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழுகைகளை சுருக்கியும் நாலு தொழுவுறத இரண்டாக சுருக்கியும் சேர்த்தும் லோஹரையும் அசரையும் மஹரிப்பையும் விஷாவையும் சேர்த்து தொழுகக்கூடிய ஜம்மு அப்படிங்கிற முறையும் நமக்கு சொல்லி தருகிறது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குறான சொல்லி காட்டுறான் ஃபில் அரபுத்தும் நீங்கள் இந்த உலகத்தில் பிரயாணிகளாக செல்லும் பொழுது ஃபலைசாலைக்கும் ஜுனாகும் அந் தக்கு சுரோ மினசலாத் தொழுகையிலிருந்து நீங்கள் சுருக்கிக் கொள்வது உங்களின் மீது குற்றமாகாது இன் ஹிஃப்தும் ஐ எஃப்தினக்கும் உள்ளதீன கஃபரும் நீங்கள் இந்த காஃபிர்களினுடைய குழப்பங்கள் குறித்து அறியக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் பொழுது நீங்கள் என்ன செய்யலாம் தொழுகைகளை சுருக்கிக் கொள்ளலாம் அது உங்களுக்கு குற்றமாகாது என்பதை எல்லா சூரத்து நிசாவிலே பேசி காட்டுகிறான் அப்போ ஒருத்தர் பிரயாணியாக உள்ளூர்ல இருந்து வெளியூருக்கு ஒருவர் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தாண்டி செல்லும் பொழுது இஸ்லாமியம் மார்க்கம் அவருக்கு சலுகை அளிக்கிறது நாளாக துழுவக்கூடிய தொழுகைகளை இரண்டாக துணுகலாம் அதே போல் அந்தந்த வக்துகளில் துளக்கக்கூடிய துலுகையை சேர்த்து லொஹருடைய நேரத்தில் நுகரையும் அசனையை சேர்த்து துருவலாம் அசருடைய நேரத்தில் நுகரையும் அசனையை சேர்த்து துருகலாம் மகிரிப்புடைய நேரத்தில் மகிழிப்பை விஷாவை சேர்த்து துருகலாம் இஷாவுடைய நேரத்தில் மகிரிப்பை இஷாவையும் சேர்த்து தொழுகலாம் அப்படிங்கிற அந்த சலுகையை வழங்குகிறது இவங்க என்ன கேட்குறாங்கன்னா இந்த சலுகையினுடைய எல்லை என்ன எல்லா சலுகை வழங்கி இருக்கிறான் வெளியூருக்கு போகிறோம் வெளியூர்லேயே தங்கக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது இரண்டு வருட காலம் மூன்று வருட காலம் அங்கே வெளியூரில் தான் இருக்கிறோம் ஆனால் நம்முடைய சொந்த ஊரில் இருந்து வெளியூருக்கு அப்படி இரண்டு வருடம் மூன்று வருடம் போகும் பொழுது இதனுடைய வரையறை என்ன எவ்வளவு நாட்கள் ஜம்மு கசர் செய்து கொள்வது வாழ்நாட்கள் முழுவதும் ஜம்மு கசர் செய்யலாமா இரண்டு வருடம் மூன்று வருடம் இருக்கும் பொழுது ஜம்மு கசர் செய்யலாமா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்குறாங்க நபிகள் நாயகம் சல்லாளிஸ்லம் அவர்கள் இந்த சலுகையை நமக்கு கொடுக்குறாங்களே தவிர இதற்கான வரையறைகளையோ வரம்புகளையோ சொல்லல இத்தனை நாட்கள் தான் ஜம்மு செய்யணும் இத்தனை நாட்கள் தான் கசரு செய்யணும் இவ்வளோ வருஷம் தான் செய்யணும் அவ்வளோ வருஷம் தான் செய்யணும் அல்லாவுடைய தூர் எந்த ஒரு வரையறையும் விடவில்லை இந்த சலுகையை அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சுருக்கிறான்னா பிரயாணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு இரக்கம் காட்டி அல்லாஹ் இந்த சலுகையை வழங்கியிருக்கான் இதற்கு எந்த ஒரு வரம்புகளும் சொல்லப்படவில்லை நபிகள் நாயகம் நாயகன் சரலாலய சிலம் அவர்கள் எவ்வளவு நாட்கள் பிரயாணத்தில் இருந்தாலும் அந்த நாட்கள் என்ன செய்வார்கள் ஜம்மு கசர் செய்து தொழுகுவார்கள் இதுக்கு உதாரணமாக அபுதாவது நடம்பெறக்கூடிய நபிமொழி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணாவது செய்தியாக இடம்பெறுகிறது ஹரஜ்னாமா அரசு இல்லாய் செல்லாவுடைய செல்லம் இனல் மதீனத்தி இனல் மக்கா நாங்கள் என்ன செய்கிறோம் மதினாவில் இருந்து மக்காவுக்கு போறோம் ரசூல்லாவோட புறப்படுகிறோம் அவர்கள் இரண்டு ரக்காத்துகள் தொழுபவர்களாக இருந்தார்கள் இந்த தொழுகையுலுகையும் அசரு தொழுகையவும் இஷா தொழுகையையும் நாலு ரக்காத்துகளை இரண்டு ரக்காத்துகளாக தொழுகுவார்கள் ஹத்தா ரஜானா இலல் மதினா மதினாவிற்கு நாங்கள் திரும்புகிற வரை அல்லாவுடைய தூதர் என்ன செய்வாங்க நான்கு ரக்காத்துகளை இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழுகுவார்கள் அப்ப எத்தனை நாளுங்கிறது வரம்பு கிடையாது நம்ம சொந்த ஊர்ல இருந்து என்ன செய்கிறோம் ஒரு பணி நிமித்தமாக நம்ம வெளியூர்களுக்கு போறோம் அப்படின்னும் போது வெளியூருக்கு போறதுன்னா என்ன பணிக்காக போறது ஒருத்தர் வெளியூரில் போய் செட்டில் ஆக போறாரு ஃபேமிலியோட போய் இருக்க போறாருன்னா அவருக்கு அந்த சலுகை கொடுக்கப்படாது யாருக்கு இந்த சலுகைன்னா இப்போ பிரயாணியாக ஒரு வேலை நிமித்தமாக யார் வெளிநாட்டுக்கு போகிறாங்களோ வெளியூருக்கு போகிறாங்களோ இருபத்தி ஐந்து கிலோமீட்டர்களை தாண்டி யாரு போகிறாங்களோ அவர்கள் எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் அவர்களுடைய தேவையை கருதி என்ன செய்யலாம் தொழுகைகளை சுருக்கியும் தொழுது கொள்ளலாம் தொழுகையை சேர்த்தும் தொழுது கொள்ளலாம் அடுத்து பாருங்க அணி இப்படி அப்பாஸ் ரதி அல்லா உன் அப்பாஸ் ரதி அல்லா உன் அறிவிக்கிறாங்க அக்காமன் நம்பியும் சொல்லலா உடைய செல்லம் இ மக்கத்தை மக்காவில் அல்லாஹ்வுடைய தூதர் தங்குனாங்க எப்போ தங்குனாங்க ஹஜ்ஜுக்காக செல்லும் பொழுது தங்கினார்கள் எத்தனை நாள் திசாத்த அஷர யோமன் பத்தொன்பது நாட்கள் அல்லாவுடைய தூர் மக்காவில் தங்கினார்கள் இவ் சல்லி ரக்காத்தை நீ இரண்டு ரக்காத்துகளாக அல்லாவுடைய தூதர் சுருக்கி தொழுதார்கள் அப்படிங்கிறத இபுன் அப்பாஸ் ரதி அல்லாவுனவங்க அறிவிக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் பத்தொன்பது நாள் மக்காவில் இருக்கிறாங்க அந்த பத்தொன்பது நாளுமே அல்லாவுடைய தூதர் தொழுகைகளை சுருக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நபி மொழியில இருந்து காண முடிகிறது அப்ப அல்லாவுடைய தூதர் எந்த ஒரு வரம்பையோ எந்த ஒரு வரையறையோ இவ்வளவு நாட்கள் தான் அப்படிங்கிறத சொல்லல அப்ப எவ்வளவு நாட்கள் நம்ம பிரயாணியாக இருக்கிறோமோ அவ்வளவு நாட்களும் நாம் இந்த தொழுகைகளை சேர்த்தும் சுருக்கியும் தொழுது கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது இப்படிதான் தொழுகணுமா இது கட்டாயமா அப்படின்னா அப்படி கிடையாது நம்ம நான்காகவும் தொழுது கொள்ளலாம் சேர்க்காமல் அந்தந்த நேரத்திலேயும் தொழுது கூறலாம் இதுக்கு வந்து ஐஷா ரதி அல்லா அறிவிக்கக்கூடிய செய்தி ஆதாரமாக இருக்கிறது ஐஷா ரதி அல்லா அவர்கள் அல்லாவுடைய தூதரோடு உம்ராவுக்கு கிளம்பி போறாங்க உம்ராவுக்கு போகும் பொழுது அல்லாவுடைய தூதர் இடத்துல கேட்குறாங்க என்ன கேட்குறாங்கன்னா யார் அசூல் அல்லா அல்லாவுடைய தூதரே பி அபி அந்த உமி என்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் கசர்த்தம் தூ நீங்கள் தொழுகை இந்த பிரயாணத்தில் உம்ராவுக்கு செல்லும் பொழுது நீங்கள் பிரயாணியா இருக்கிறீங்க நானும் பிரயாணியா இருக்கிறேன் நீங்கள் வந்து தொழுகைகளை சுருக்கி தொழுகிறீங்க லோஹரையும் ஆசாரையும் இசாவையும் என்ன செய்யறீங்க சுருக்கி தொழுகிறீங்க நாளை ரெண்டா தொழுகிறீங்க ஓ அத்தும் நான் என்ன செய்கிறேன் அந்த தொழுகையை முழுமையா தொழுகிறேன் நீங்க ரெண்டு தொழுகிறீங்க நான் நாலு தொழுகிறேன் அடுத்த நம்ம சொல்றாங்க அஃப்தர்த்த ஒசும் து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் நோன்பை விட்டு விடுறீங்க நோன்பு நீங்க வைக்கிறது இல்லை பிரயாணத்துல ஆனா நான் வந்து என்ன செய்கிறேன் ஒசும் து அந்த பிரயாண நாட்களையும் நோன்பு நோட்டுக் கொள்கிறேன் இதை பத்தி நீங்க என்ன கருதுறீங்கன்னு சொல்லும் பொழுது அசந்த ஆயிஷா ஐஷாவே நீங்கள் சரியாக செய்தீர்கள் அப்படின்னு அல்லாவுடைய தூதர் சொல்லிவிட்டு ஐஷா ரதியல்லானா சொல்றார்கள் ஒமா ஆபா அலைய என் மீது அல்லாவுடைய எத்துவர் எந்த ஒரு குறையையும் சொல்லவில்லை அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க இது நசாயில் இடம்பெறுகிறது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெறுகிறது அப்ப எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் நாம் ஜம்மு கசர் செய்து கொள்ளலாம் ஜம்மு கசர் மட்டும்தான் செய்யணுமா மற்ற ஊர்களில் இருப்பது போன்றே நம்ம வந்து அந்தந்த வக்துகளில் முழுமையான தொழுகைகளாக தொழுவ கூடாதா அப்படின்னா ஐஷாரதில்லாம் அவர்களுக்கு அல்லாவுடைய அனுமதி வழங்கியிருக்கிறாங்க அப்ப நம்ம வெளியூர்களில் இருக்கும்போது எவ்வளவு வருடங்களாக இருந்தாலும் அந்த தொழுகைகளை சேர்த்தும் துறலாம் சுருக்கியும் துறலாம் அல்லது முழுமையாகவும் துறலாம் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக கொள்கிறோம் அடுத்ததாக ஒரு சகோதரர் கேட்கிறாரு தொழுகைக்கு வெளியில் சஜிதா செய்து பிரார்த்திக்கலாமா இந்த தொழுகையில் உள்ள கிரியைகளில் ஒன்று தான் இந்த சஜிதா செய்கிறது அல்லாஹுடைய துதர் தக்பீர் ரொக்கோ சஜிதா அத்தகையாத்து நிலைகள் இப்படி எல்லா கிரியைகளும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அதில் ஒரு பங்கு தான் சஜிதா இப்போ இந்த சஜிதாவில் பிரார்த்திக்கிறதே என் சூழலாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க நமக்கு வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க எந்த அளவுக்குன்னா அக்ரபு மா எகூனுல்ல அப்துமிர் ரப்பி ஒரு அடியான் தன்னுடைய இறைவனத்தில் மிக நெருக்கம் பாராட்டக்கூடிய நேரம் என்பது அவன் சஜிதா கூடிய நிலையில தான் எனவே அந்த சஜிதாவுடைய நேரத்துல நீங்க என்ன செய்யுங்கள் அதிகமான பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் இது முஸ்லீம்ல பெறுகிறது அப்ப அல்லாவுடைய தூதர் சஜிதால பிரார்த்தனை செய்யறது கட்டு கொடுத்துட்டாங்களே அப்ப தொழுகையில அல்லாத வேற நேரத்துல சும்மா என்ன செய்யலாம் நம்ம வந்து இறைவனை வந்து சஜிதா செஞ்சு பிரார்த்திக்கலாமா அப்படின்னா அல்லாவுடைய தூதர் எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தொழுகைக்கு வெளியே சஜிதா செய்து பிரார்த்தனை செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான எந்த தகவல்களையும் ஹதீஃகள்ல இருந்து நாம பெற முடியல சரி எல்லாவுடைய தூ துலுகையில செஞ்சிருக்கிறாங்களே துலுகையில சஜிதாவுல செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்களே அப்பயே வெளியே வந்து நம்ம சஜிதா செய்யக்கூடாது அப்படின்னா அதே அனுமதி அத்தகையாத்துல இருக்கிறது அதே அனுமதி எதில் இருக்கிறது அத்தகையாத்து இருப்புலையும் நீங்க அந்த துவாவை எல்லாம் ஓதி முடித்ததற்கு பிறகு பிறகு விரும்பக்கூடிய பிரார்த்தனையும் கேட்டுக்கொள்ளலாம் அப்ப அந்த அனுமதி அத்தையாத்தி இருப்புல இருக்கும் பொழுது இருக்கிறது என்பதற்காக தொழுகைக்கு வெளியில அத்தையா திருப்புல உட்காந்துட்டு வேற லட்சிச்சுக்கிட்டு அல்ல எனக்கு அதை கூடு இதை கூடுன்னு கேட்கலாமா அப்படி வந்து மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதரவும் இல்லை அல்லாவுடைய தூரப்படி தொழுகையில் அல்லாத வேறு எந்த ஒரு சஜிதாக்களையும் பிரார்த்தனைக்காக செய்யல எதுக்காக அல்லாவுடைய தூரம் செஞ்சிருக்கிறாங்கன்னா சஜிதா திலாவத்தின் போது செஞ்சிருக்கிறாங்க சஜிதா திலாவத்தனா என்ன ஒரு குறிப்பிட்ட அத்தியாயம் ஒரு நான்கு அத்தியாயத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது அந்த நான்கு அத்தியாயத்தில் உள்ள குறிப்பிட்ட வசனங்களை ஓதும் பொழுது தொலகையிலையும் சரி தொலுகை அல்லாத நேரங்களிலையும் சரி சஜிதா செய்யணும் என்னென்ன என்னென்ன அத்தியாயங்கள் இன்சி அலக்கு சாது நஜ்மு போன்ற அத்தியாயங்களை ஓதும் பொழுது அல்லாவுடைய தூதர் செஞ்சுருக்கிறாங்க தொலகையிலையும் தொலகை அல்லாத நேரங்கள்லையும் சஜிதா செஞ்சுருக்கிறாங்க

தரையில் வைப்பதற்கு இடம் இருக்காது அந்த அளவுக்கு எல்லாரும் அல்லாவுடைய தூதர் இந்த வசனத்தை ஓதி காட்டிய உடனே எல்லாரும் சிதா செய்வோம் அப்படின்னு இவ்வளவு ரத்தி எல்லாமே அறிவிக்கிறாங்க அப்ப இந்த குறிப்பிட்ட வசனங்களை ஓதும் பொழுது அல்லாவுடைய தூதர் துலுகையிலும் சிதா செஞ்சிருக்கிறாங்க துலகைக்கல்லாத மற்ற நேரங்களையும் சிதா செஞ்சிருக்கிறாங்க இந்த சஜிதா தான் அனுமதி இருக்கே தவிர தனியாக சஜிதா செய்து பிரார்த்தனை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை அல்லாவுடைய தூதரும் அப்படி செய்தது இல்லை என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் அடுத்ததாக ஒரு சகோதரர் கேள்வி கேட்கிறாரு கணவன் மனைவி பிரச்சனையை மகன் தீர்த்து வைக்கலாமா பெற்றோர்களுக்குள்ள சண்டைகள் வருகிறது சச்சரவு வருகிறது அப்போ இந்த சண்டைகளில் சச்சரவுகளில் பிள்ளைகள் தலையிட்டு இந்த சண்டையை வந்து தீர்த்து வைக்கலாமா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்குறாங்க பொதுவாக கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவுக்குள்ள சண்டைகள் வருது சகதம் இது என்ன செய்ய முடியாது மாற்ற முடியாது இது மரபாக ஆகிவிட்டது சண்டைகள் வரலன்னா தான் ஆச்சரியப்படணும் அப்போ சண்டைகள் வருவது யதார்த்தம் அல்லாவுடைய தூதருக்கும் அவருடைய மனைவிமார்களுக்கும் கூட சண்டைகள் ஏற்படுகிறது அப்ப இந்த சண்டைகளின் பொழுது ஒரு நடுவராக பிள்ளை இருந்து பாப்பா இங்க வாங்க உம்மா இங்க வாங்க ஏன் உங்களுக்குள்ள சண்டைகள் ஏற்படுது ஏன் சண்டை போடுறீங்க ஏன் சச்சரவு பண்றீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா எரிங்கள் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கலாமா அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து கேட்கறாங்க தாராளமாக என்ன செய்யலாம் பிள்ளையாக இருக்கக்கூடியவர் ஒரு ஆண்மகனாகவோ அல்லது பெண்ணாகவோ இருக்கக்கூடியவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டைகள் வருகிற பொழுது அந்த சண்டைக்கு என்ன செய்யலாம் தீர்வு காணலாம் ஏன்னா நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லும் பொழுது குல்லுக்கும் ராயின் என்ற ஐயத்திகி உங்கள் அனைவர்களும் பொறுப்பாளிகள் அவர்களுடைய பொறுப்புகள் குறித்து நாளை விசாரிக்கப்படுவீர்கள் ஒரு ரஜுலு ஒரு ஆண்மகன் ராயின் என்ற ஐயத்திகி அவன் தன் குடும்பத்தார் விஷயத்திலே பொறுப்பாளனாக நியமிக்கப்பட்டிருக்கிறான் அவன் நாளை மறுமையிலே அவனுடைய பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்படுவான் அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூர் சொல்லியிருக்கிறான் அப்ப குடும்பத்துக்கு ஒரு ஆண்மகன் பொறுப்பாளின்னா அந்த குடும்பத்துக்கு காசு பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கிறது மட்டும் பொறுப்பு கிடையாது கணவன் மனைவிக்குள்ள உம்மா அப்பாவுக்குள்ள சண்டைகள் வரும் பொழுது அதை என்ன செய்யலாம் பிள்ளைகளாக இருப்பவர்கள் சுட்டி காட்டலாம் அந்த தவறு என்ன செய்யணும்னா இப்ப ஒரு ஃபார்மாலிட்டி இருக்குல்ல அதாவது ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்கு என்ன ஃபார்முலா இருக்கு ஆண் மகன்னா அவர் வந்து உமா செல்லும் பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் வாப்பா செல்லும் இப்படி நடுவர் என்ன செய்யக்கூடாது ஒருவரை சார்ந்து பேசக்கூடாது நடுநிலையாக இருந்து யார் மேலே தப்பு இருக்குதோ அதை தெளிவுபடுத்தி இது தப்பு மார்க்கத்தில் இப்படி சொல்லப்படலை இது வந்து கூடாது இப்படி நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று என்ன செய்யணும் நடுநிலையாக பேச வேண்டும் அவர்களுடைய தவறுகளை வந்து நாம் என்ன செய்ய வேண்டும் சுட்டி காட்ட வேண்டும் இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது எந்த அளவுக்குன்னா இப்ராஹிம் அலைவசல்லமுடைய வரலாறா அல்லா திருமறை குரானா சொல்லி காட்டுறான் மரியம் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்தில் நீங்கள் பார்க்கலாம் இது காலி அபீஹி இப்ராஹிம் அலைவாசல்ல தன்னுடைய தந்தைக்கு சொல்லுகிறார் யா அபத்தி என்னுடைய அருமை தந்தையே லிமதா புதுமாலா யஸ்மோவலா யுகசிரும் பார்க்காத செவியேறுக்காத வலா புகுனி அன்கஷையா உங்களுக்கு எந்த ஒரு பயனையும் பயக்காத கடவுளை எதுக்கு அழைக்கிறீங்க அந்த கடவுள்களை நீங்கள் வணங்குகிறீர்கள் யா அபத்தி என்னுடைய அருமை தந்தையே லா தாபுதி ஷைத்தான் இந்த ஷைத்தான்களை நீங்கள் வணங்காதீர்கள் இன்ன ஷெய்த்தான கானலு ரஹ்மானி அசியா இந்த செய்தான் என்பவன் ரஹ்மானுக்கு ரப்புல ஆலமீனுக்கு மாறு செய்யக்கூடிய வழிகட்டவன் ஆவான் அப்படிங்கறத இப்ராஹிம் அலைவசல்லாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு சுட்டி காட்டுறாங்க அப்ப கணவன் மனைவி பெற்றோர்களுக்கு உள்ள ஏதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது பிள்ளைகள் என்ன செய்யலாம் அந்த தவறுகளை சுட்டி காட்டி அவர்களுக்குள்ள என்ன செய்யலாம் இணக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படி பிள்ளையால் அது முடியல சண்டைகள் ரொம்ப முத்தி போகுது தலா கூட கூடிய அளவுக்கு ஹுலா கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் முத்தி போகுதுன்னா இஸ்லாமிய மார்க்கம் அதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த இரண்டு கணவன் மனைவிக்கு இடையில பிரிவினை ஏற்படுவதை நீங்கள் அஞ்சினால் ஹக்கமம் மின் அகலி அந்த கணவர் குடும்பத்தாரிலிருந்து ஒரு நடுவரை ஏற்படுத்துங்கள் வ ஹக்கமன் மின் அகலிகா அந்த பெண் குடும்பத்தாரிலிருந்து இருந்து நடுவரை ஏற்படுத்துங்கள் உரிதா இஸ்லாஹன் அவர்கள் இனக்கத்தை ஏற்படுத்த நாடினால் இப்படி செய்யுங்கள் யூ ஒஃபிக்குல்லாகு அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துகிறான் இன்னல்லாக கான் அலிமன் ஹபீரா இறை உன் நன்கு அறிந்தவனாகவும் நுட்பமானவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான நிசா என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறான் அப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது பிள்ளைகள் சுட்டி காட்டலாம் அதை வந்து தலைமை தாங்கி ரெண்டு பேருக்கும் நடுநிலையாக நின்று பேசலாம் அப்படி ரெண்டு பேரையும் நடுநிலையாக பேச முடியல ரெண்டு பேரையும் ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியல இணக்கத்தை ஏற்படுத்த முடியலைன்னா இஸ்லாமிய மார்க்கம் பெண் வீட்டார்ல இருந்து ஒரு நடுவரையும் ஆண் வீட்டார்ல இருந்து ஒரு நடுவரையும் பேசி அவர்களை அவர்களுக்கு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம் ரபுலமன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரக்கா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்